மதிப்புரிய மாவட்ட வழங்கல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தொடர்ந்து
பயிற்சி வகுப்பு இன்று தற்போது இங்கே தொடங்குகிறது. இந்த பயிற்சியினை துவக்கி வைத்து தலைமுறை ஆற்ற வருகை தந்துள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த சிறப்பு மிகு நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். குமரேசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்குவதற்காக இங்கே வந்துள்ள DRPDS அவர்களையும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களையும் மாவட்ட நியமன அலுவலர் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் அவர்களையும் நன்றி உரையாற்ற வந்துள்ள
தொடர்ந்து மதிப்புரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் முன்னிலை உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றும் நுகர்வோர் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வேலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெறுகின்ற இளம் நுகர்வோர்களுக்கான நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்த புத்தாக்க பயிற்சிக்கு தலைமையேற்று சிறப்புரை வழங்க வருகை தந்துள்ள நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் மாவட்ட வழங்கல் அலுவலர் அவர்களே மற்றும் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் குழு உறுப்பினர் திரு குமரேஸ்வரன் அவர்களே, இணைப்பதிவாளர் குற்றச்சங்கம் அவர்களே, முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே மற்றும் மாவட்ட நியமன அலுவலர் உணவு பாதுகாப்புத்துறை அவர்களே, அவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது வேலூர் மாவட்டத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்த புத்தாக்க பயிற்சி வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் நமது மாவட்ட நுகர்வோர் குறைதீர் குழு உறுப்பினர் அவர்கள் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்து விரிவாக விளக்க உள்ளார். இதற்கு முன்பாக நமது உணவு பாதுகாப்பு அலுவலர் அவர்கள் கலப்படம் குறித்து சிறப்பாக உரை வழங்கினார். அதனை பின்பற்றி அனைவரும் பாதுகாப்பு சட்டம் குறித்து தெரிந்து கொண்டு சிறப்பாக இது பண்ணி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.